ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது நான் முருகருக்கு பண்ண ஒரு அபிஷேகத்தை தான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். தை மாதம் செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகம் பண்ணி நம்ம வீட்டில் வழிபட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு நினைத்தது எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஏற்கனவே நிறைய வீடியோ நம்ம பார்த்துருக்கோம். இன்றைக்கி நான் முருகப்பெருமானுக்கு மூணு அபிஷேகம் பண்ணேன். என்னென்ன அப்படின்னாக்கா சந்தனம், திருநீர், பன்னீர், இது மூணு அபிஷேகம் தான் இன்றைக்கி நான் பண்ணேன். பன்னீரில் அபிஷேகம், வெந்நீரில் அலங்காரம், அதிரூபம் கொண்டவன் நம் முருகப்பெருமான். முருகப்பெருமான் கிட்ட மனசார நம்ம எது வேண்டிக்கணும் அப்படின்னாலுமே நடக்கும். ஸோ அதனால்தான் வேல் பூஜை வேல் பூஜையும் பண்ணணும். வீட்டில் வேல் வச்சு வழிபடலாமா? நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்குது. வேல் வைத்து வழிபடலாம். செவ்வாய்க்கிழமைகளில் வேல் பூஜை செய்து முருகப்பெருமானுக்கு அலங்காரம் பண்ணி அவரை நம்ம வணங்கும்போது நம்ம நினைத்த காரியங்கள் நமக்கு நிச்சயம் கைகூடும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அலங்காரம் பாருங்கள், முருகர் அப்படியே மல்லிப்பூக்கு நடுவில் எவ்வளோ அழகாக ஜொலிக்கிறார் அப்படின்ட்டு. ஆறு நெய் விளக்கு ஏற்றிருக்கேன் நான். நெய் விளக்கு ஏற்றிட்டு பூவெல்லாம் போட்டு வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் வைத்து கற்பூர தீப ஆராதனை காமிச்சு முருகப்பெருமானை வழிபட்டாச்சு.
வள்ளி தெய்வானையுடன் அமர் சோலை, வள்ளி தெய்வானையுடன் அமர் சோலை, தங்கமயில் விளையாடும் பழமுதிர் சோலை, மயில் விளையாடும் பழமுதிர் சோலை. முருகா அருப.